नमः ॐ श्रीशक्ति नम श्रीशक्ति श्रीशक्तिगणपतियेतुणे श्रीशक्तिगणपदये श्रीशक्ति श्रीशक्तिगणपदये शरणं ॐ कालकालाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो कालभैरव प्रचोदयात् ॐ कालकालाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो कालभैरव प्रचोदयात् ॐ कालकालाय विद्महे कालहस्ताय धीमहि तन् तन्नो कालभैरव प्रचोदयात् ॐ कालकालाय विद्महे कालकस्ताय धीमहि तन्नो कालभैरव प्रचोदयात् ॐ कालकालाय विद्महे कालकस्ताय धीमहि तन्नो कालभैरव प्रचोदयात् ॐ कालकालाय विद्महे कालकस्ताय धीमहि तन्नो कालभैरव प्रचोदयात् வைரவ அஷ்டகம் தனம் தரும் வைரவன் தளரடி பணிந்தெடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும் மனம் திறந்தளர்வுகள் தீர்ந்துவிடும் மனம் திறந்தவன் பதம் வளரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்து விடும் சினம் தவிர்த்தன்னையின் சிம்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் வாழ்வெனில் வளந்தரவையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான் தாழ்வுகள் தேர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானிட வந்திடுவான் கால் புகழ் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் தளர்வுகள் மறைந்திட காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் முழு நிலவுதனில் முறையோடு பூஷைகள் பூசைகள் முடித்திட அருளிடுவான் உழுதவன் விதைப்பான் உடமைகள் காப்பான் உயர் உரைச்சை எதிடுவான் முழு மலர்த்தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் நான்மறை ஓதவார் நடுவில் இருப்பான் நான் என்பான் தேனில் பழத்தீனை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான் வாழ்மலை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான் தனக்கில்லை இடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் போரணன் நான் என்பான் நாதங்கள் ஒழிக்கும் நாள் வகை மணிகளை நாணெலில் போட்டிடுவான் காதங்கள் கடந்தும் கட்டிடும் மாயம்பாவை போக்கிடுவான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் மாயம் யாவையும் போக்கிடுவான் தனக்கில்லையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான் பொழில்களில் மணப்பான் பூஷைகள் ஏற்பான் பொற்குடம் ஏந்திடுவான் கடல்களில் தண்டை கைகளில் இருந்திடுவான் நிரள்தரும் கற்பகம் நினைத்திட பொழுந்திடும் நின்மலர் நான் என்பான் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழையில் பெய்திடுவான் சதர் முகன் கொய்தான் சத்தோடு சித்தனான் புதரினில் பாம்பை தழைய வைத்தான் புண்ணியம் செய்யென்றான் பதறிண்டை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பன் இதுவென்றான் தனக்கில்லை இடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவாய் ஜெய ஜெய வடுகநாதனே சரணம் வந்தருள் ஜெய் ஜெய பாலனே சரணம் ஜெயங்களை தந்திடுவாய் ஜெய ஜெய வைரவா சிவப்புகல் தேவா செல்வங்களை தந்திடுவாய் தனக்கிள்ளையிடையாருமே என்பான் தனமழை பெய்திருவான் பெயர் சர்வம்களமா சிவே சர்வ शरण्ये त्र्यम्बके गौरि नारायणि नमस्तु भैरवाय भैरवाय भैरवे